பவுலின் பணி ஒன்று, குழு ஒன்று. இது நாள் வரை பவுல் பர்னபாவோடு சேர்ந்து இருவரும் கூட்டாக நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொண்டிருந்தார்கள். அந்தியோக்கியாவில் தொடங்கி அந்தியோக்கியோ அந்தியோக்கியாவில் முடித்தார்கள். இன்றையிலிருந்து பவுல் தனியாக நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொள்ள இருக்கின்றார். அதிலும் குறிப்பாக சில நாட்களுக்கு அவர் ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் மையமாக அவர் இருந்து நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொள்கின்றார். அப்படி அவர் அமைத்த முதல் குழுதான் இன்று முதல் வாசகத்தில் தென்படுகின்றது. அந்த குழுவில் இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒன்று பவுல், இரண்டு அவரது சீடராகிய திமோத்தேயு. இந்த திமோத்தேயுவும் அழைத்து கொண்டு அவர் மிக அழகான நற்செய்தி அறிவிப்பு பணியை மேற்கொள்கின்றார். அப்படி மேற்கொள்ளும் பொழுது இரண்டு விஷயங்களை அவர் அங்கு தெளிவுபடுத்துகின்றார். முதல் விஷயம், மக்களுக்காக திமோத்தேயுவை மிகச்சிறந்த விதத்தில் தயாரிக்கின்றார். ஏனென்று கேட்டால், அவர் யூதம் மற்றும் கிரேக்கம் ஆகிய இரண்டு மறைகளையும் தழுவியவராக இருந்ததால், அங்கிருந்தவர்கள் யூதம் தழுவியவர்களாக இருந்ததால் அவருக்கு விருத்த சேதனம் செய்வித்து அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை ஏற்றுக்கொண்டால் தான் நற்செய்தி அறிவிப்பை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி திமோத்தேயுவை அவர் தயாரிக்கின்றார். இரண்டாவதாக திருச்சபையை பற்றி எடுத்து கூறுகின்றார்கள் இந்த இரண்டு பேரும். வெறுமனே நற்செய்தி அறிவிப்பு பணியை மட்டும், நற்செய்தியை மட்டுமே அவர்கள் எடுத்து கூறவில்லை. திருச்சபையின் தீர்மானங்களெல்லாம் என்ன என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அந்த தீர்மானங்களை பற்றி மக்களுக்கும் எடுத்துச் சொல்கின்றார்கள். எடுத்துச் சொல்வதோடு மட்டுமில்லை, மக்களாகிய நீங்கள் இந்த திருச்சபையின் தீர்மானங்களை கட்டாயம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது, நற்செய்தி அறிவிப்பு தானே முதன்மையாக இருக்க வேண்டும், எதற்காக திருச்சபையின் தீர்மானங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனால் அன்பார்ந்தவர்களே, பவுல் இதில் மிக தெளிவாக இருக்கிறார் என்பதை நாம் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால், இயேசு கிறிஸ்து தனது விண்ணேற்றத்திற்கு பிற்பாடு இறை வார்த்தையையும் நற்செய்தியையும் யாரிடம் கொடுத்துவிட்டு சென்றார்? திருச்சபையிடம் கொடுத்துவிட்டு சென்றார். ஆகவே அந்த திருச்சபை தான் நற்செய்திக்கும் சரி, திருவருட்சாதனங்கள் குறிப்பாக நற்கருணைக்கும் சரி மிகப்பெரிய பொறுப்பாளனாக இந்த உலகத்தில் இருக்கின்றது. ஆகவே அது குறித்து சந்தேகங்கள் எழும்போதெல்லாம் நிச்சயமாக அவர்கள் திருச்சபையாரிடம் தான் செல்ல வேண்டும். அந்த சந்தேகங்களை பரிசுத்த ஆவியின் ஏவுதலோடு கடா கட்டாயம் கடவுள் கடைபிடித்து நடப்பார் என்பதைத்தான் இந்த நாளில் அவர் எடுத்து கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுளின் திட்டம் என்ன என்பதை திருச்சபைதான் நமக்கு எடுத்து கூறுகிறது என்பதை இந்த நாளில் சுட்டிக்காட்டுகின்றார். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் திருச்சபை என்ன சொல்கின்றதோ அதை கட்டாயம் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்ற ஒரு உண்மையை இந்த நாளில் நாம் தெரிந்து கொண்டு யாராவது வந்த வந்து திருச்சபைக்கு ஏன் கீழ்ப்படிய வேண்டும், நற்செய்தி என்ன சொல்கிறதோ அதை மட்டும் படித்தால் போதாதா என்று உங்களிடம் சந்தேகம் எழுப்பினால் சுட்டி காட்டுங்கள். இந்த நாளில் திருத்தூதர் பணிகள் நூலில் பதினாறாவது அதிகாரத்தில் ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களில் பவுல் தெல்ல தெளிவாக கூறுகிறார். நற்செய்தி அறிவிப்பு பணியின் பொழுது திருச்சபையின் தீர்மானங்களையும் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக கூறுகிறார். அதுவே கடவுளின் தீர்மானமும் கூட என்பதை உணர்வோம்.